ஆனா இப்படி உடல் உறுப்பு திருடுகிற கும்பல் தொடர வேண்டுமா? இது எவ்வளவு பெரிய மோசடி, எவ்வளவு பெரிய மோசடிங்க. அவருடைய ஏழ்மையை பயன்படுத்தி அவருடைய கிட்னியை எடுத்து விற்பனை செய்வது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இதுவரைக்கும் அந்த மருத்துவமனை அந்த அறுவை சிகிச்சை அந்த அறுவை சிகிச்சை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வது மட்டும் அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்க. அதில் ஈடுபட்டவர்கள் எவரையும் கைது செய்யல. காரணம் திமுக எம்எல்ஏவோட அந்த மருத்துவமனை, அதனால கை செய்யல. ஒரு சாதாரண பிரச்சனைனா உடனே கை செஞ்சுட்டு போறாங்க. உறுப்பை திருடுறீங்கள விட்டு வைக்கலாமா? அது மட்டும் இல்ல, அவர் பத்திரிகையில பேட்டி கொடுக்கிறார். அந்த எம்எல்ஏ ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்களுடைய பிரதிநிதி பேட்டி கொடுக்கிறார். ரோல்ஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்களின் கிட்னியை கலட்ட வேணுமா? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுக்கு என்ன பரிசு பாருங்க. ரோல்ஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்கள் கிட்னியை கலற்ற வேண்டும். யாரு பேட்டி கொடுக்கிறாரு? எம்எல்ஏ. இப்படிப்பட்ட கட்சி நாட்டுக்கு தேவையா? ஆதாரத்தோட பேசுறோம். அவர் பேட்டி கொடுக்கிறார், நான் எங்களுடைய கார் பன்னெண்டு கோடி, எவ்வளவு கிட்னி திருடினா தான் பன்னெண்டு கோடி கிடைக்கும்னு அவரே ஒத்துக்கிட்டார். கிட்னி திருடுறத அவரே ஒத்துக்கிட்டார் தான் இந்த பேட்டியிலிருந்து தெரிய வருது. ஆக இப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக மக்கள் ஒரு ஆட்சி தொடர வேண்டுமா? அது மட்டுமல்ல, தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்ல. பாட்டி கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க. அவ்வளவு மோசமான ஆட்சி, அவ்வளவு ஆட்சி. இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டுமா? நீங்க தான் நீதிபதிகள், நீங்க தான் எஜமானர்கள். ஒரு ஆட்சி கொண்டு வரக்கூடிய சக்தி உங்களிடத்தில் தான் இருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்திலே மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு கூட திருப்பத்தூர்ல நினைக்கிறேன், ஏதோ செல்போனை திருடிட்டு போனாங்களா, நகையா ஏதோ ஒருத்தர் திருடுறாரு, தட்டி கேட்கல கத்தியில குத்திடுறாங்க. மருத்துவமனையில் இருக்கார், இன்றைக்கு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறார். இப்படி எங்க பார்த்தாலும் திருட்டு, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, சட்ட ஒழுங்கு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் சீர்குலைந்து விட்டது. உண்மைதானே?
எங்கேயாவது மக்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இன்றைக்கு காலையில அறிவிச்சார் திரு வீரமணி அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ அங்க இருக்கின்ற இந்த மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற ஒருவர் வந்து பேசினார், நாங்க இரவுல மெடிக்கல் கடையை திறந்து வச்சிருக்கிறோம், எங்களை மிரட்டுறாங்க, பயமா இருக்குதுங்கிறார். ஆக அப்ப நான் சொன்னேன், நீங்க மட்டும் பயப்படுறீங்க, ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் பயந்துட்டு இருக்கிறாங்க. உண்மைதானே? ரெண்டு நாளைக்கு முந்தி சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல பட்டம் பகல்ல ஒரு நகைக்கடையில ஒரு நகை வாங்குற மாதிரி போய் நகை வாங்கிட்டு இருக்கார். நகையெல்லாம் அதனுடைய கடையுடைய உரிமை, கடையினுடைய உரிமையாளர் நகை காட்டிட்டு இருக்கார். அப்படியே நகை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு கையில் இருந்த ஆசிட் எடுத்து முகத்தில் அடிக்கிறாங்க. உடனே அந்த நகையை போய் எடுத்துட்டு ஓடுறாரு. விரட்டி பிடிச்சிட்டு இருக்கார். மக்கள்லாம் விரட்டி போய் விரட்டி பிடி கொண்டு வந்த நபரை விரட்டிட்டு போய் பிடிச்சு காவல்துறை ஒப்படைச்சிருக்காங்க. இப்படி பட்டம் பகல்ல கொள்ளையடிக்கின்ற இந்த ஆட்சி வேண்டுமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு குற்றம் செய்வதற்கு அச்சம் வேணும், காவல்துறை மீது ஒரு பயம் வேணும். அச்சம் இருந்தா தான் குற்ற செயலை கட்டுப்படுத்த முடியும். ஆனா இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டுகின்றன, காவல்துறை செயலிழந்து இருக்கின்றது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மிக மோசமான ஆட்சி. இன்றைக்கு பயிரை வேலி காக்கின்றது, அதுபோல மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அந்த காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு தோட்டத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டையிட்டு இருக்கிறாங்க. உடனே காவல் நிலையத்துக்கு புகார் வருது. அவர் உதவி காவல் ஆய்வாளர் அங்க இடத்துக்கு போகிறார். அங்க போய் சண்டையிட்டு இருக்கிறவருக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்கிற நேரத்தில் ஒருவர் அவரை கழுத்தறுத்து கொன்று விடுகிறார். யார்? எஸ்ஐய கழுத்தறுத்து கொலை செய்கிறார். எஸ்ஐக்கே இப்படிப்பட்ட நிலைமை, காவல்துறை உதவி ஆய்வாளருக்கே இப்படிப்பட்ட நிலைமை. கிட்டத்தட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாதத்துல ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப நம்ம யாரு பாதுகாக்கிறது? இனிமேல் நம்மை நாம் தான் பாதுகாத்துக்க வேண்டும். வேற வழியே கிடையாது. இந்த ஆட்சி நம்பி பிரயோஜனமே கிடையாது. இன்னைக்கு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை. ஒரு மோசமான ஒரு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து சந்தி சிரிக்கின்ற ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, ஊழல் திமுக நோக்கமே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன்.
இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் நடக்குது. உதாரணத்துக்கு டாஸ்மாக் கடையில் நம்மால் யாரும் போகாதீங்க. டாஸ்மாக் கடையில் ஆறாயிரம் கடை இருக்குது தமிழ்நாட்டில். இதில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் டாஸ்மாக் கடையில் பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு நாளைக்கு இந்த பத்து ரூபா அதிகமாக வாங்கினால பதினஞ்சு கோடி மேலிடத்துக்கு போதா சொல்கிறாங்க. அப்படின்னா மாசத்துக்கு நானூற்றி ஐம்பது கோடி இந்த பத்து ரூபானால இன்றைக்கு மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இந்த பத்து ரூபா பாட்டிலுக்கு வசூல் செஞ்சாலே இவ்வளவு ரூபா மேலிடத்துக்கு போகுது. நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த பாட்டில் விற்பனையின் மூலம் மேலிடத்துக்கு போயிருக்குது. இப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சி, ஊழல் ஆட்சி தேவையா? அண்மையில மத்திய அரசு இந்த டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடித்து பத்திரிகையில செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அது இல்லாம நாற்பதாயிரம் கோடி இதுல முறைகேடு நடந்ததாக கண்டறியப்பட்டிருக்குது. இப்படி ஊழல் செய்கின்ற அரசாங்கம் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றணும். பல திட்டங்களை கொண்டு வந்தோம். சரி, அதான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கலாம் கீழே வந்து. ஆக அண்ணா திமுக ஆட்சி என்பது மக்களுக்காக இருந்த ஆட்சி, திமுக குடும்பத்துக்காக இருக்கின்ற ஆட்சி, குடும்பத்துக்காக இருக்கின்ற ஆட்சி. அது ஒரு வாரிசு அரசியல். திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதி. ஒரு அமைச்சர் சொல்றார், இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று. அப்படி வாரிசு அரசியல் தொடர வேண்டுமா? குடும்ப ஆட்சி வர வேண்டுமா? நிலைக்க வேண்டுமா? ஆக எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. சாதாரண தொண்டன் கூட கட்சியில உயர்ந்த பதவிக்கு வர முடியும். சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், மந்திரி ஆக முடியும், முதலமைச்சர் கூட ஆக முடியும். திமுக வர முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். திரு இங்க இருக்கின்ற இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருந்தார், அதாவது நீர்வளத்துறை அமைச்சர். அவர் அந்த திமுக கட்சி நம்ம எதிர்கட்சி தான். நான் அவருக்கு ஆதரவாலாம் பேசல, ஒரு உதாரணத்துக்காக பேசுறேன். திரு துரைமுருகன் தான் சட்டமன்றத்திலே அதிக நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவர். அதிக நாள், இதுவரை யாரும் இல்லை அந்த அளவுக்கு அதிக நாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எமர்ஜென்சியில ஜெயிலுக்கு போனார், மிஸ்ஸால ஜெயிலுக்கு போனார். அவருக்கு துணை முதலமைச்சர் கிடைக்கல.
இந்த திமுக கட்சிக்கு உழைத்தவருக்கு அங்க இடம் இல்லை. யாரு? திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த திரு கருணாநிதியுடைய பேரன், ஸ்டாலினுடைய மகன், அவருக்கு துணை முதலமைச்சர். அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்குதா? நான் எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருக்கிறேன். திரு முதலமைச்சர், அப்புறம் திரு அண்ணன் துரைமுருகன், அப்புறம் தான் உதயநிதி. அவர் இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார், பாவம் பொக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. வயசாகி போச்சு. நான் நினைச்சேன், நீங்க இருக்க வேண்டிய இடம் அண்ணா திமுக, போய் திமுக இருந்தனாலதான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல. உண்மைதானே? அண்ணா திமுகவில் நான் இருக்கங்க உங்க முன் பேசிக்கிட்ட வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அண்ணா திமுக சகோதரர் வீரமணி இருக்க காரணத்தால மாவட்ட செயலாளர் மந்திரி ஆயிருக்காரு. திமுக வர முடியுமா? திமுகவில் பாத்தீங்கன்னா அப்பா மந்திரியா இருப்பாரு, மகன் எம்எல்ஏ இருப்பார். அப்பா மந்திரியா இருப்பாரு, அவருடைய மகன் எம்எல்ஏ இருப்பார். திரு ஐ பெரியசாமி யாரு? அவர் மகன் எம்எல்ஏ. திரு நேரு அவருடைய மகன் எம்பி. இப்படி குடும்பத்தில் இருக்கிறவங்க, அந்த கட்சியில் இருக்கிறவங்க தான் பதவிக்கு வர முடியும். சாதாரண ஆட்கள் யாரும் இந்த திமுக கட்சியில எம்எல்ஏ எம்பி ஆக முடியாது. உதாரணத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலும் சரி, அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி, சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆக முடியும். உதாரணத்துக்கு எங்களுடைய தொகுதியில ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர், பெண் உறுப்பினர், நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்தவர் அம்மா அவர்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்குனாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிஞ்ச ஊழியர். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மா வெளியில வந்த அம்மாவுடைய அரசாங்கம் சரி, அண்ணா திமுக கட்சியும் சரி, அவருக்கு மீண்டும் ஏற்காட்டில் கொடுத்து மீண்டும் எம்எல்ஏ. அதே போல கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்ல, அவர் பெயிண்டர், பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தார், பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாருங்க. சாதாரண பணி செஞ்சார், கட்சிக்கு விசுவாசம், கட்சிக்கு உழைச்சார். அவர் பணம் காசு இருப்பதை பார்க்கல, அவருடைய உழைப்பை பார்த்தோம், அவர் விசுவாசத்தை பார்த்தோம், அவருடைய சேவையை பார்த்தோம். அவருக்கு கள்ளக்குறிச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறார். இதுதான் அண்ணா திமுக. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, பணக்காரன் ஏழை என்பது கிடையாது. யார் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக உயர்ந்த இடத்திற்கு வர முடியும். நிரூபணம் அண்ணா திமுகவில். திமுக வர முடியுமா? சாதாரண ஏழை வர முடியுமா?
இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மக்களுக்கு சேவை செய்கின்ற கட்சி. இன்றைக்கு இந்த கட்சியின் மூலமாகத்தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றிருக்குது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே இதயம் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, நிறைய திட்டங்களை கொண்டு வந்து தமிழகம் இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலமாக காட்சி அளித்திருக்கு என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு கல்வியிலே மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். உங்களுடைய சகோதரர் திரு வீரமணி கூட இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். இன்றைக்கு அரசு பள்ளி கல்வித்துறையில நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றணும். அதோட புதிய புதிய அரசு பள்ளி திறக்கப்பட்டு ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அந்த பகுதியிலேயே கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி இந்தியாவிலேயே கல்வி கற்பதில் தமிழ்நாடு முதலிடம். இன்றைக்கு என்ன, இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டு விட்டன. இருநூத்தி ஏழு அரசாங்க பள்ளிகள் மூடப்பட்டு விட்டன. அப்படி என்ன, இந்த நிர்வாகம் எப்படி இருக்கின்ற மாணவர்கள் சேர்க்கப்பட்டு அந்த மாணவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும். அதுதான் அண்ணா திமுகவுடைய லட்சியமா இருந்தது. அதையும் குழி தோண்டி புதைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சது அண்ணா திமுக ஆட்சியில். இதுவரைக்கும் வரலாறு அளவுக்கு வரலாறு இல்லாத அளவுக்கு கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி, கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சு இன்றைக்கு கல்வி அபரிதமா வளர்ச்சி அடைவதற்கு அண்ணா திமுக காரணம் என்பதை நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தோம். ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். அதோட இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதே போல நான்கு வேளாண் கல்லூரி, நான்கு பொறியியல் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், பாலிடெக்னிக் கல்லூரி, அது மட்டும் இல்ல பிஎட் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை தமிழகத்திலே திறந்து ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பு குறைந்த கட்டணத்திலே படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாண்பு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சரா பொறுப்பேற்கின்ற பொழுது நூத்துக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய நிலையை உயர்த்தி இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. வரலாற்றை அந்த வரலாற்றை படைத்தது அண்ணா திமுக அரசாங்கம். எதற்காக சொல்லிட்டேன்னு சொன்னால், திமுக அரசாங்கத்திற்கும் அண்ணா திமுக அரசாங்கத்திற்கும் ஒப்பிட்டு பாருங்க, எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பதை நீங்களே முடிவு செய்யுங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் பல திட்டங்கள் மூடுவலாம். அம்மா மினி கிளினிக், அதுல அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமா ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்து அந்த அம்மா மினி கிளினிக்கில் ஏழை மக்கள் இலவசமா போய் சிகிச்சை பெற்று வந்தாங்க. அது பொறுக்க முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை மூடிட்டார். திரு ஸ்டாலின் அவர்களை ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதை கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. ஆகவே அடுத்த ஆண்டு நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துடன் நீங்க ரெண்டாயிரம் அம்மா கிளினிக்கை மூடுனீங்க, நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் தமிழகத்திலே திறக்கப்படும். அனைத்து ஏழை மக்களுக்கும் விலை இல்லாம சிகிச்சை அளிக்கப்படும். ஏப்பா கொஞ்சம் விலகிங்கப்பா, அது கொடுங்க, ஆம்புலன்ஸ் போட்டும், கொஞ்சம் விலகி இருங்க, ஆம்புலன்ஸ் போட்டும், கொஞ்சம் வழி எடுங்க தம்பி. அதோட இன்றைக்கு இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது வேளாண் பெருமக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து கொடுத்தோம். உதாரணத்துக்கு குடிமராமத்து திட்டம். இந்த பல ஆண்டுகளா ஏரி குளமெல்லாம் தூர்வாராமல் இருந்தது. அதை தூர்வாரி அங்க இருக்கின்ற விவசாயிகளுக்கு அந்த வண்டல் மண் இலவசமாக கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட நதியின் குறுக்கே தடுப்பணை, ஓடையின் குறுக்கே தடுப்பணை கட்டி மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து மக்களுக்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கொஞ்சம் வழி எடுங்கப்பா, கொஞ்சம் அகலமா இருங்க, போகட்டும். அதே போல தாலிக்கு தங்கம் திட்டம், அதையும் இந்த விடியா திமுக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு ஒரு சவரன் எழுபத்தி ஐயாயிரம் நீ விற்குது. இப்படி ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயது அடைகின்ற பொழுது திருமணம் தடைபடுகிறது பொருளாதார சூழ்நிலை காரணமாக. அம்மாவில் சிந்தனை ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம், அந்த திட்டத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் தாலிக்கு தங்கம் கொடுக்கின்ற திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். அது மட்டும் இல்ல, விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். விவசாயிகளுக்கு ரெண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி. விவசாயிகளுக்கு மின் மோட்டாருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்தோம். இந்த விவசாய வளர்ச்சிக்கு அண்ணா திமுக ஆட்சி துணை நின்றது. அதோட விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம். விலையில கறவை மாடுகள், விலையில ஆடுகள், விலையில கோழி, உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் உதவி செஞ்சோம். முதியோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதியோர் உதவித்தொகை கேட்டவருக்கெல்லாம் கொடுத்தோம். தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் முதியோர்களுக்கு கொடுத்த அதிமுக அரசாங்கம். ஆக இவ்வளவு திட்டத்தை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பல திட்டங்களை முடக்கி இருக்கின்றது. முடக்கப்பட்ட திட்டம் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தொடரும். அதே போல அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அந்த மாணவர்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அம்மா சிந்தனையிலே ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம் லேப்டாப் கொடுக்கிற திட்டம். அதையும் திமுக ஆட்சியில நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு பத்தாண்டுல நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம். இதனால அறிவுபூர்வமான கல்வி கிடைச்சது. அதையும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா நிறுத்திட்டாங்க. நாங்க தொடர்ந்து வலியுறுத்தினோம், கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏழு மாசம் அது நடக்காது. அதிமுக ஆட்சியில தான் நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிக்கு இந்த அற்புதமான லேப்டாப் கொடுக்கிற திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு. அதோட அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள், அந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வெறும் நீட் தேர்வுல ஒன்பது பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி கிடைச்சது. அப்படிப்பட்ட மாணவர்கள், அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவர் ஆக வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் இந்த உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு ஏழை அரசு மாணவர் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்திருக்கோம். ஆக முழுக்க முழுக்க மக்களுக்காக நன்மை செய்கின்ற அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் இருந்தது என்பதை நேரத்தில் தெரிவித்து, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரண்டு லட்சத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். நம்முடைய கூட்டணி வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அந்த கட்சி வேட்பாளருடைய சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு.